கூப்பிட்டீங்களாப்பா?
ஆமாம்மா. டேய் ஜாக்கி, என்னடா கண்ணுலயே மேயிற?
குழந்தைன்னு சொன்னீங்களே, அதான் தேடுறேன்.
வளர்ந்துட்டா கூட இவன் எனக்கு குழந்தை தானடா.
இதுவா குழந்தை?
அம்மா, நேத்துக்கு உங்ககிட்ட ஒரு மோதிரம் கொடுத்தனே, அத போய் கொண்டு வா.
ம், அத நீங்க எனக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னு இல்லப்பா நினைச்சேன்.
ஐயா, அது ஜாக்கியோட மோதிரம்மா. போ, போய் கொண்டு வா.
சரிப்பா.
ஏங்க மோதிரத்தை வயல்ல விதைச்சிருக்கீங்களா?
ஜாக்கி, என்ன உளர்ற?
பொன்னி வரப்பு மேல போயிட்டு இருக்கேன்னு சொன்னேன்.
பொன்னி
வரப்பு மேல போயிட்டு இருக்கு.
அப்போ உனக்கு மோதிரம் வேணும், அதுக்கு
அஞ்சு ரூபா பணம் கேப்பேன்னு தெரிஞ்சுதா அதையும் கையோட கொண்டு வந்திருக்கேன். இந்தாயா.
கிட்டவா.
இந்தாயா.
இந்த நோட்ல இருக்க ஓட்டையில உலகமே தெரியுது. இதை கொடுத்து ஏமாத்த பாக்குறியா? வேற நோட்டு கொடு.
என்கிட்ட வேற நோட்டு இல்லையா?
இல்லன்னா வீட்டுல போய் எடுத்துட்டு வா.
மோதிரம் இல்லாம வீட்டுக்கு போனா அப்பா முதுகு தலை உரிச்சிருவாரியா.
அப்போ கிட்டவா.
எதுக்கியா?
எதுக்கா? முது தேய்க்கிறதுக்கு.
ஆசை தோசை அப்பள வடை.
மோதிரம் வேண்டாமா?
வேலையா?
ம் தேய் தேய் தேய்.
அங்க எங்க சுத்தி கடைசியில ஆத்துக்கே கூட்டிட்டு வந்துட்டீங்களே. எங்க அப்பாவுக்கு நான் ஒரே பையன்.
ஒண்ணு ரெண்டு மூணு யோ
ம் ஒண்ணு.
பொன்னி,
பாத்தீங்களா, தண்ணியில விளையாடுறாங்க.
என்ன மாதிரி மோதிரத்தை எடுத்துட்டு வரேன்னு சொல்லி ஆத்துல நின்னு தோப்பரணம் போட்டுட்டு இருக்க?
அப்பா இவரு இவரு
ஆ, இவரு இவரை தெரியாதா? கார்மேத்து மவன் மோதிரம் எங்க?
அது
அதாங்க உங்க பொண்ணு ஆத்துல மோதிரத்தை விட்டுடுச்சு. நான் ஒரு மந்திரம் சொல்றேன், கங்காதேவி வேண்டிக்கோ, பத்து தோப்புகரணம் போடு, மோதிரம் கிடைச்சிருன்னு. கிடைச்சிருச்சு.
பரவாயில்லையே, பய பட்டணத்துல போய் படிச்சுட்டு மந்திரம் போட கத்துட்டு வந்திருக்கானே. ஏ ஏ ஏ போன வாரம் என் பர்சு இங்கதான் காணா போச்சு. மந்திரம் போட்டு எடுத்து கொடு.
அது அது வந்து அது வந்து வந்து
அது காணா போன உடனே மந்திரம் போட்டா தான் கிடைக்கும்.
பர்சு ஒரு வாரம் ஆனா
ஆ, கங்காதேவி முழுகிடுவான். ஏங்க இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா நமக்கே ஒரு மாதிரியா இல்ல? எனக்கு
உன் மந்திரம் பலிக்குதோ இல்லையோ, நீ பொழைச்சுக்குவே. என்ன மாதிரி என்ன கண்ணில நின்னுட்டு சீக்கிரம் மோதிரத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வாமா.
எல்லா மரமும் சரியா இருக்குது.
எங்க எல்லாம் சரியா இருக்கு? ஏப்பா இன்னும் கொஞ்சம் வைக்கல் போட்டு கொஞ்சம் மெத்து மெத்துன்னு வைக்கப்படாதே.
ஆமா, வைக்கல போட்டு மேல ஜமகாலத்தை விரிப்பாங்க. நீங்க என்னங்க வில்லு வண்டியா இது? இது காருங்க.
ஏப்பா சீரா போற வண்டியை போட்டு இப்படி நோண்டுற நீங்க?
நோன்றானா? எல்லாம் நோண்டி ஆகணுங்க, அப்ப சரியா போகும் வண்டி. இது கீரைங்க.
நான் அரைக்கீரை கேள்விப்பட்டிருக்கேன், முளைக்கீரை கேள்விப்பட்டிருக்கேன், கார் கீரையாடா?
காய்கறி பார்த்தது இல்ல?
ஆஹா,
இதோ நீளமா இருக்கு பாருங்க, அதுதாங்க கீரை.
ஆ
ஆமா.
இதான்.
ஐயோ, வேற தெரியாம தொட்டீங்கன்னா பல்லு உடைஞ்சிடும். கீரையில சக்கரை பல்லு இருக்கு, அது உடையன்னு சொல்ல வந்தேன்.
குப்பா, ஏன்டா நிக்கிற? ஓட்ட ஏற. வில்லு வண்டியை விட வசதியா தான் இருக்கு. காத்து சும்மா சிலு சிலு சிலுன்னு வீசுதப்பா. ஆரோக்கியம், ஏப்பா வண்டியை நிறுத்திட்ட?
நட்டு கேண்டு போச்சுங்க.
உனக்கா?
வண்டியில நட்டு கேண்டு போய் வயக்காட்டுல போய் விழுந்துடுச்சு.
ஆஹா.
ஏங்க பம்பு செட் இருக்கு, நட்டை கட்டி வண்டியில போட்டு வீட்டுக்கு போலாங்க.
ஆ, குளிக்கிறதுக்கா? யார் அவன் விவரம் தெரியாத குறுமுட்டை? கட்ட வண்டியில இருந்து நெட்டை கட்டி போட்டு போனா போச்சு.
நான் குருமுட்டை கட்ட வண்டியில ஏதுங்க நட்டு? இறங்குங்க. அட என்னங்க சிவராடி குதிக்கிறீங்க? கதவை திறங்க, இறங்குங்க இறங்குங்க. அட என்னங்க பெரிய அலலா போச்சு உங்க கூட. உங்களுக்கு கார் லாய்க்கு இல்ல, கட்ட வண்டி தான் லாய்க்கு. இறங்குங்க.
என்னப்பா நீ வேற.
நல்ல சாணி முதி.
ஆ சரிதான். ஆ ஆரோக்கியம், கார் வெயில்ல காயுத, கோணி போட்டு போத்துவோமா?
சாமி நீங்க நட்டை கொண்டாங்க, நான் கோணைய போத்துறேன்.
ஆ,
புண்ணாக்கு.
பாரு, இன்னைக்கு என் பிறந்த நாள், ஒண்ணு கொடுக்காம உன்னை விட மாட்டேன்.
ஐயா, ஆசை தோசை அப்பள வடை.
பாரு, நிஜமாவே சொல்றேன், இன்னைக்கு எனக்கு ஒண்ணு கொடுக்கலனா நீ வீட்டுக்கு போக முடியாது.
என்ன வீட்டுக்கு
போக முடியாது. ஏய் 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 ஏய்.
போக முடியாதா?
என்னங்க அது இவ்வளவு பெரிய நிலத்தை வச்சுக்கிட்டு கஞ்சத்தனமா தம்மா துண்டு வரப்பு வச்சிருக்கீங்களே, நல்லா இருக்காது. நான் எப்படி நடக்கிறது?
உன்ன மாதிரி உருவம் நடந்து வரும்னு தெரியாதப்பா, அதனாலதான் சின்ன வரப்பா வச்சுட்டானுவ. பாத்து வா.
ஐயோ விடுங்க அப்பா.
ஆமா பாத்து நல்லா டான்ஸ் ஆடுறீங்க நீங்க.
ஐயோ அப்பா வந்துட்டாரு, இப்ப என்னங்க பண்றது?
என்ன பண்றது? ஆ, வேற வழியே இல்ல, அந்த வண்டிக்குள்ள ஏறு. சீக்கிரம் கிட்ட வா, கிட்ட வா.
பரவாயில்லைங்க, செருப்பு நனையாம வந்துட்டீங்க.
கால் நனைஞ்சாலும் செருப்பு நனையப்படாது.
அப்ப தலையில வச்சுக்கலாமே.
நீ முதல்லயே கேட்கலையே குறுமுட்டை நடடா.
ஏங்க இந்த நட்டை கேட்டு வந்துட்டோமே, தண்ணி மிஷின் ஓட வேணாம்.
அது ஓடுது உக்காருது, முதல்ல காரை ஓட்டப்பா.
ஏங்க அப்படி அலையறீங்க?
அட கதவு திறக்க மாட்டேங்குதப்பா.
இப்படி வாங்க, அப்படி சுத்தி வாங்க, அப்படிதான் வாங்க, உட்காருங்க. ஒண்ணு பண்ணுங்களேன், அப்படி வந்து இப்படியா இருங்க.
அதுவும்
அட உட்காருங்க.
ஆரோக்கியம் ஆரோக்கியம்.
ஐயா
இது மாதிரி காரை வாங்கி காசை பாழாக்குறதை விட ஒரு எருமையை வாங்கி உன்னோட சேர்த்து கட்டி ஒரு ஏக்கரை உழுவலாமே.
ஐயா, அது ரொம்ப செலவாகும்.
காரை விடு. டேய் ஆரோக்கியம், வண்டி நிறுத்து. அங்க நிறுத்துனா இங்க கொண்டு வந்து நிறுத்துறியடா.
ஐயா, இந்த வண்டி அப்படிதாங்க. பெருமாள் நிப்பாட்டணும்னா பிடாரி கொல்ல சொல்லிடணும், தெரியுதா? இது மாட்டு வண்டியில நிப்பாட்டுறதுக்கு எல்லாம் மெக்கானிக்கல்.
சேப்பாயே, நாலு ரோடுக்கு பூ கொண்டு போறியா?
ஆமாங்க.
காரு புதுசா வாங்கியிருக்கேன்.
உட்காந்துக்கிறியா?
ஏய், போற வழியில புள்ளையாருக்கு பூ போட்டுட்டு தேங்காய் உடைச்சிட்டு போலான்னு அபிப்பிராயம். ஒரு ரெண்டு ரூபாய்க்கு பூ தரியா?
ஐயாவுக்கு இல்லாத பூவுங்களா? இந்தாங்க.
இரு இரு, ரெண்டு ரூபா இந்தா.
விடிஞ்சிடும்.
பிள்ளையாரப்பன் கிருபையால சீக்கிரமா கல்யாணம் முடிஞ்சு ஐயாவுக்கு
எனக்கு எதுக்கு
ஒரு பேர புள்ள பிறந்து அதை இந்த கார்ல வச்சு ஊர்வலமா வரதை என் கண்ணால பாக்கணுங்க.
அப்ப ஒரு பட்டு படம் வாங்கி தரேன் போ.
வரேங்க.
வண்டி ஓட்டான்.
ஐயா நல்லா கட்டுங்க.
ஐயோ
ஆரோக்கியம். என்ன ஐயோன்னு சத்தம் கேக்குது?
இது ஐயோ சாமிட்டு வண்டிங்க, அப்படிதான் கேக்கும்.
அப்படியா? பாத்து விடு. ஆரோக்கியம் நீ பூ எடுத்துட்டு வா.
ஐயா, ம், சின்ன வண்டி. இது எப்படி என்கிட்ட வந்துச்சு? நான் தானே எடுத்தேன். நான் ஒரு மடைய.
ஆரோக்கியம் நடந்து வா, உருண்டு வராதடா.
காட்டுங்க. புள்ளையாருக்கு மரியாதையா? போடுங்க, உள்ள போடுங்க. தேங்காய் எடுங்க.
ஐ சோமண்ண பொன்னி ரெண்டு பேரும் காக்குள்ள என்ன பண்ணீங்க?
குருமுட்டை பார்த்தா தெரியல என்ன பண்றேன்னு. சரி சரி, இந்தா ஐம்பது பைசா. வெளியில யார்கிட்ட சொல்லாத.
போய் முட்டை வாங்கி சாப்பிடு.
ஏய், என்னமோ பட்டி காட்டா முட்டாய் கடையை முறைச்சு பார்த்த மாதிரி பாக்குறியா? இதுக்கு மேல காரை பார்த்தது இல்லையா?
நான் பாத்துட்டேன், நீங்க தான் பாக்கல.
ஏய், நான் பார்க்காம நான் காசை கொடுத்து காரை வாங்கியிருக்கிறேன். வாய முடுற காக்கா கொத்த போது அறிவு கெட்ட பையன். எல்லாம் ஆரோக்கியம்.
ஐயா, தமிழ் வாத்தியார் மகன்.
யாரா அந்த பையன்? அதான் அப்படி பேசுறான். காரை விடு.
எஜமா, காரு காரு.
அச்சே, அறிவு கெட்ட பையன், சாணி தட்டுற மாதிரி தட்டுறிய, மெதுவா தடவுடா.
Car car.
எங்கடா பொன்னி?
அது வந்துங்க.
சீ, சொல்லிட்டு தின்னு.
நீங்க சந்தைக்கு போனீங்களா? அப்ப போச்சுங்க, இன்னும் வரவே இல்ல.
அப்ப போன புள்ள இன்னும் வரலையா?
எஜமா, பொன்னிய தேடுறீங்களா? வாங்க நான் காமிக்கிறேன்.
எங்க கூப்பிடுறான் இவன்?
இங்க பாத்தீங்களா எஜமா?
இப்பதாங்க புரியுது. ஐயோ சாமி, ஆமா சாமி, இவங்க தான்.
ஏய், இறங்கு. ஏங்க இவ்வளவு ஆஸ்தி பாஸ்திய சிங்கப்பூர்ல விட்டுட்டு எதுக்குங்க இந்தியாவுக்கு வந்தீங்க?
அயல் நாட்டுல ஆயிரம் சொத்து சுகம் இருந்து என்னங்க பிரயோஜனம்? சொந்த நாட்டுல சொந்த கால்ல நிக்கணும், உழைக்கணும், உயரணும்னு நினைச்சேன். வேல் வந்துட்டேன்.
ஆமா மலையாளி ஐயா, குடிக்கிறது கூட அந்த தண்ணி தாங்க.
அதான் மாப்பிள்ளை நல்ல நிறமா இருக்காரு.
வாய மூடுறான். தெருக்கோட்டி மண் எடுத்து வாயில போட்டுற போறேன், திருஷ்டி விட போகுது. ஏங்க மெட்ராஸ்ல பெரிய பிசினஸ் சொன்னீங்களே, உத்தேசமா ஒரு நாளைக்கு எவ்வளவு பொருளும்?
எஸ், ஒரு ஐம்பது அறுபது.
ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாங்களா?
வாய மூடுறான். ஐம்பது ரூபாய் இல்லடா, ஐம்பது நாயிரம்.
ஐம்பது லட்சம்.
ஐம்பது லட்சம். ஐம்பது லட்சம்.
பணம் லட்சம் ஏன்டா உனக்கு இப்படி? இந்தடா இப்படி.
ஏங்க லட்சத்தையே இவரு இவ்வளவு அலட்சியமா நினைக்கிறாரு, நம்மள என்னங்க நினைப்பாரு?
தூசியா நினைப்பாரு. டேய் மல்லா கொட்டை, பெரிய இடத்து பிள்ளைங்க எல்லாம் எப்பொழுதும் அப்படித்தான்டா, பெருசா நினைப்பாங்கோ, பெருசு பெருசா கேட்பாங்க.
இப்படி வாங்கல எஜமா, இப்படி வாங்கல.
நேரம் தெரியாத நேரத்துல ஏன்டா பாண்டி விளையாட கூப்பிட்டீங்களா கழுதே?
எஜமா, நாம இவங்களை விடப்படாதுங்க. கோழி குஞ்சு பராந்த அவு.
எனக்கு புரிஞ்சு போச்சு, நீ வா. அகிலாண்டா, அகிலாண்டா, பொன்னி அழைச்சிட்டு வா. என் மவ பொன்னி. இவரு ராஜன், பெரிய தொழிலதிபர், சிங்கப்பூர்ல பாதி.
இவருக்கு தான்
மெட்ராஸ்ல பெரிய
பிசினஸ்.
உன்னை பொன் பார்க்க வந்திருக்காருப்பா.
ஹலோ,
வணக்கம்.
எப்படி இருக்கு?
Looks like an angel.
புரியலையா? அது அவங்க அம்மா அஞ்சல மாதிரி நம்ம பொன்னி இருக்குன்னு இங்கிலீஷ்ல சொல்றாங்க.
நான் நினைச்சேங்க.
அவ்வளவு தங்கமா இல்ல கில்ட்டு நகையா? அவ்வளவு சொக்க தங்குங்க. ஓ, பண்ணையார் கால விட போது சண்டைக்கு வந்துடுவாரு. தங்கத்தை சேர்த்து வைக்கிறது இந்த ஊர் பழக்கம். ஓ
சங்கிலி, ராஜன் என்ன சொல்றாரு?
வர முகூர்த்தத்திலே கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்றாருங்க முதலாளி.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். ஏங்க, அந்த சீர்வரிசை எல்லாம் என்ன ஏதுன்னு இப்ப பேசி முடிவு பண்ணிடுவோமா?
சீர்வரிசையா? அதெல்லாம் நான் சில்லியா நினைக்கிறேங்க.
முதலாளி, நான் சொன்ன நாடகக்காரர் இவர் தானுங்க.
ஐயா, நம்ம ஊரு பூமாரியம்மன் பூத்திருவிழா வருதுன்னு நம்ம சங்கிலி சொன்னாருங்க.
ஆமாமா, அந்த சமயம் நாலு ஊரு ஜனங்களும் இந்த ஊருக்கு வருவாங்க. அவங்க எல்லாம் பாக்குற மாதிரி ஒரு நல்ல கூத்தா போடணும். உங்ககிட்ட என்னென்ன கூத்து இருக்கு?
என்கிட்ட நிறைய இருக்குதுங்க. ஆனா இப்ப புதுமையான கூத்து ஒண்ணு செட் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஏகப்பட்ட கிராக்கிங்க.
<laughs> அப்படி என்ன புதுமையான கூத்து?
ஒரு பதினெட்டு வயசு பொண்ணுங்க பிறந்த மேனியோட வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுவா.
யார?
சந்திரனை.
இது வரைக்கும் இது மாதிரி ஒரு புதுமையான நாடகத்தை பத்தி நான் கேள்விப்பட்டதும் இல்ல, பார்த்ததும் இல்ல. அப்ப இந்த வருஷம் திருவிழாவுக்கு
புலிப்பாட்டு நாடகத்தை போட்டுட வேண்டியது. அப்பா அப்பா.
அப்பா
என்னம்மா?
என்னப்பா இது?
என்ன
ஏதோ அசிங்கம் பிடிச்ச நாடகத்தை போடுறேங்கிறீங்க. ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க புள்ளைங்க பாக்குற மாதிரி ஒரு நல்ல நாடகத்தை போடக்கூடாதா?
ஐயா அதுக்கு கூட என்கிட்ட கண்ணகி நாடகம் இருக்குதுங்க.
என்ன?
பக்கத்துலயே ஒரு கொட்டா போட்டுட்டா பொம்பளைங்க பிள்ளைங்க கண்ணகி நாடகம் பார்க்கலாம். மத்தவங்க தாராச சாங்கம் பார்க்கலாங்க.
பின்ன என்ன, ரெண்டையுமே போட்டுருவோம்.
ம்.
அப்புறம் இன்னொன்னுங்க, நிறைஞ்ச அமாவாசை அன்னைக்கு தான் நாங்க நாடகமே போடுவோம்.
என்ன?
இவங்க இருட்டுல நாடகம் போடுறவங்க போல இருக்குது.
அப்படி இல்ல, இருட்டுல வெளிச்சத்தை போட்டாதானே நடிக்கிறவங்க பளிச்சுன்னு எடுப்பா தெரிவாங்க.
ஆமா ஆமா, அப்பதான் குளிக்கிறது பழிச்சிடு.
சரி, நீங்க அன்னைக்கே நாடகத்தை போடுங்க. நாடகத்துக்கு எவ்வளவு வாங்குறீங்க?
ரெண்டு நாடகத்துக்கும் சேர்த்து நாலாயிரம் ரூபாய் நாங்க வாங்கணும். ஐயா மூவாயிரம் ரூபாய்.
மூவாயிரமே தரேன். நீங்க இதை அட்வான்ஸா வச்சீங்க. அமாவாசை அன்னைக்கு நாடகம் போடுறோம், மறந்துடக்கூடாது.
ஐயோ ஐயா மறந்தாலும் நாங்க மறக்கவே மாட்டோமுங்க. அப்போ நான் வரட்டுங்களா?
நல்லது, புறப்படுங்க.
என்னடி எங்க தடவடவா இருக்கு? நான் குளிச்சுட்டு பூவெல்லாம் வச்சுக்கிட்டு பூ தொடுத்துக்கிட்டு.
தொடாதீங்க, கோயிலுக்கு போகணும்.
என்ன விசேஷம்?
இன்னைக்கு நம்ம சோமோட பிறந்த நாள். அவனை கோயிலுக்கு கூட்டிட்டு போய் அர்ச்சனை பண்ணணும்.
அடிச்ச கண்ணா, இப்படித்தான் அந்த மூத்த பையனை போடி போடி வளர்த்த. அவன் என்னடான்னா ஆத்தாளையும் அப்பனையும் ஒரேடியா தலைமுடிட்டு ஓடியா போயிட்டான். இந்த பையன் என்ன செய்ய காத்திருக்கிறானோ?